அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N N சந்திரகுமார். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அதீத சக்தி வாய்ந்த வசிய உருண்டை. இதுவரைக்கும் உங்களுக்கு நான் சைவ முறையில் நிறையா விளக்கத்தோடையும் உங்களுக்கு ஒரு பயனுள்ள விஷயமா இருக்கட்டும்னு சொல்லியிருக்கேன். இது கொஞ்சம் அசைவ முறையில் வரும். எப்படி? இது கொஞ்சம் அசைவ முறையில் வரும். கோழியினுடைய பித்து எப்படி? நாட்டுக்கோழியாக இருந்தால் நல்லது. அந்த உள்ளே இருக்கிற இந்த ஈரல் இதயம் அந்த குடலெல்லாம் வெளியில் எடுக்கும் பொழுது அதில் ஒரு டீப்பு மாத்திர மாதிரி ஒரு பச்சை கலரில் இருக்கும். அது உடஞ்சி கறியில் மிக்ஸ் ஆயிருச்சுன்னா அந்த கறியை சாப்பிட முடியாது, மிகப்பெரிய கசப்பு ஏற்படும். அப்போ நாட்டுக்கோழியினுடைய பித்து மூணு, மீனோட கண்ணு எந்த மீனாக இருந்தாலும் சரி ரெண்டு கண்ணு ஒரு சோடி, புல்லாமணக்கு கிழங்கு, அத்தரு புனுகு செவ்வாது அரகஜா குங்குமம் கோரோசனை தொட்டால்வாடி நிழல்வாடி தேகவட்டம் மயில் தொகை தொட்டாசினிங்கியோட வேர். கோழி பித்து மூணு, மீனோட கண்ணு ரெண்டு, நான் சொன்ன மூலிகை பொருள்கள் எல்லாத்தையும் ஒரு வெள்ளை துளியில ஒரு வாரத்துக்கு நல்லா காய வைங்க. எல்லாம் காஞ்சி வந்துடும். அதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு அடிக்கிற கல், எப்படி? இஞ்சி பூண்டு அடிக்கிற கல், அதில் எல்லாத்தையும் போட்டு நை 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 நச்சு எடுங்க. நல்லா நஞ்சு மெழுகாக வந்துடும். அதுக்கு பிறகு அதை வலிச்சு எடுத்து ஒரு சட்டியில் வச்சு பச்சை கற்பூரம் இட்டு கருக்குங்க. அப்படி கருப்பாக மாறிடும். கொஞ்சம் போல் நெய்யவோ நல்ல நெய்யவோ விட்டு குழப்பி உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுக்கங்க. உங்களுடைய கணவர் உங்கள் சொல்ல கேட்கல, உங்ககிட்ட அன்பு பாசமாக இல்லை அப்படின்னா உங்களுடைய மாதவிடா தீட்டில் அந்த உருண்டையை ஒரு ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ வச்சிருந்து tea, coffee, cool drinks, mutton, chicken, மீன் குழம்புல கொடுக்கலாம். உங்கள் மனைவி உங்களுடைய சொல்ல கேட்கல, அன்பாக இருக்கலை, இல்லறத்துக்கு சம்மதிக்கலைன்னா உங்களுடைய யூரின் விந்து எச்சியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இது அசைவ முறை, சைவம் கிடையாது. பக்க விளைவு இருக்குமா? இருக்காது. குலதெய்வம் கொஞ்சம் மத்தியமமாகும். கணவர்னால நிறைய பிரச்சனைங்கிற பட்சத்தில் இதை நீங்கள் பண்ணலாம். வேறு பெண்களோட சவகாசம், வீட்டுக்கு வர்றதில்லை, ஒரு இணக்கமாக இருக்கிறது இல்லைன்னா இப்படி. சரியா? முடிஞ்சால் பண்ணு, இதை தயார் செஞ்சு கொடுங்க. இல்லையா நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் கணவன் மனைவி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நீடோடி வாழணும். புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது? வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.